நீங்க உடம்பால இல்ல மனசால எவ்வளோ பெரிய பாதிப்பு இருந்தாலும் சரி, வாழ்க்கையில என்ன பாதிப்புல இருந்தாலும் சரி, ஒன் டே மேஜிக் விளையாட முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஒன் டே மேஜிக் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? நம்பித்தான் ஆகணும். காரணம் என்னன்னா, நம்ம சபையில 1000 ப்ரூஃப் இருக்குது. 9 வருடங்களாக பிரிந்திருந்த முறைப்படி டிவோர்ஸ் ஆன என்னுடைய மனைவி என் கூட வந்து சேர்ந்தாங்க அப்படிங்கிறது வரைக்கும் அவர் சொன்னது பெரிய ப்ரூஃபா என்கிட்ட இருக்கு பாத்துங்க. இது எதுக்காக இந்த இடத்துல அடையாளப்படுத்துறோம்னா, உங்க வாழ்க்கை ஒரு மனித பிறவி, இறைவன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு கிஃப்ட், அதை சந்தோஷமா வாழ்றதா நீங்க அவருக்கு செய்யற நன்றி கடன். அதை நீங்க சரியா செய்யணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு நம்ம சபை ஒரு ஆப்ஷன் தருது. வரக்கூடிய ஜூன் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மேஜிக் பண்ணக்கூடிய முத்திரைகளுக்கென்றே சிறப்பான ஒரு பயிற்சி நம்ம பழனியில நடக்குது.
மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா என்னோட உடலும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் கிட்டத்தட்ட ஒரு 90% சரியாயிடுச்சுங்க ஐயா. எனக்கு கால் எரிச்சல் நின்றுச்சு, அடிக்கடி சிறுநீர் போகும் அதுவும் நின்றுச்சு, எப்போ பார்த்தாலும் தாகம் அடங்காமல் இருக்கும் அதுவும் நின்றுச்சு. காலையில் ஒரு சராசரி மனுஷனுக்கு உடம்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் இதுக்கப்புறம் ஒரு மாதம் ஆயிடுச்சு, நானும் சுகர் எதுவுமே டெஸ்ட் பண்ணவே இல்லை. எனக்கு டெஸ்ட் பண்ணணுன்னு கூட தோணலை, ஏன்னா நான் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேங்க ஐயா. இது என் உடல் சம்மந்தப்பட்ட அதிசயமான நிகழ்வுகள். அப்புறம் இன்னொரு மிகப்பெரிய இரண்டாவது அதிசயமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சு வாழவே முடியாதுன்னு இருக்கிற நான் என் மனைவி கூட ஒன்று சேர்ந்துட்டேங்க ஐயா.
குருவே சரணம். மீண்டும் பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் உங்களுடன். நம்ம சபை வந்து, அதாவது போகர் சித்தாந்த சபை வந்து நிறைய இடங்கள்ல நிறைய விஷயம் பேசிக்கிட்டே இருப்போம். அது பலருக்கு பிடிச்சிருக்கும், பலருக்கு புரிஞ்சிருக்கும், பலருக்கு புரியாம போயிருக்கும், பிடிக்காம இருந்திருக்கும். அதெல்லாம் அடுத்தடுத்த பிரச்சனை. ஆனா நமக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, அதை சொல்லியே ஆகணும். என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா, மந்திரங்கள், முத்திரைகள், காற்று, இதை பத்தி மிக நீண்ட ஆழமான ஆராய்ச்சி நம்ம பண்ணியிருக்கோம். ஜெயிச்சிருக்கமா தோத்திருக்கமா அப்படிங்கிறது பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுறோம். ஆனா மிக நீண்ட ஆராய்ச்சி. ஒரு முத்திரை அப்படின்னா அது எப்படி வைத்தால் அதற்கு என்ன பெயர், என்ன பலனை கொடுக்கும், எப்பொழுது வைத்தால்ங்கிறது வரைக்கும். இப்ப நாம முத்திரை வைக்கிற நேரம் என்ன பூதத்தோட ஆளுமை நேரம், நீரா நெருப்பா காற்றா? இப்ப நீர் பூதமா இருந்தா அப்ப என்ன தேவைக்காக வேண்டி அந்த முத்திரையை வச்சா சரியா இருக்கும். அதுவே நெருப்பு பூதமா இருந்தா அந்த நேரத்துல என்னென்ன முத்திரைகள்லாம் சப்போர்ட் பண்ணும் இப்படிங்கிற அந்த அறிவியலை நம்மளால சொல்லிட முடியும். சொன்னா என்னங்க நடக்கும்?
சொன்ன எனக்கு என்னங்க பிரயோஜனம்? ஒரு ஆச்சரியமான, இன்னும் சரியா சொல்லணும்னா நம்பவே முடியாத ஒரு கருத்து ஒண்ணு சொல்றேன் பாருங்க. நீங்க உடம்பால இல்ல மனசால எவ்வளோ பெரிய பாதிப்பு இருந்தாலும் சரி, வாழ்க்கையில என்ன பாதிப்புல இருந்தாலும் சரி, ஒன் டே மேஜிக் விளையாட முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஒன் டே மேஜிக் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? நம்பித்தான் ஆகணும். காரணம் என்னன்னா, நம்ம சபையில ஓராயிரம் ப்ரூஃப் இருக்குது. மக்கள்கிட்ட போய் சேரணும், மக்கள் வாழ்க்கையில சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும். அது நம்முடைய அடிப்படை நோக்கம். நீங்க வரும்போது எப்படிப்பட்ட சுமைகளை, கர்ம வினை சுமைகளை, உடல் நோய் சுமைகளை சுமந்துக்கிட்டு நம்ம இடத்துக்கு வந்தாலும் முத்திரையையும் மந்திரத்தையும் காற்றையும் பயன்படுத்தக்கூடிய இந்த அறிவியலை சரியா அப்ளை பண்ணும்போது மேஜிக் நடக்குது. ஒரு சின்ன உதாரணம். ஒரு அன்பர் சேலத்திலிருந்து நம்மளை சந்திக்க வர்றார். வரும்பொழுது பிரச்சனைகளை நம்மெல்லாம் தோல்ல கொஞ்சமா ஒரு கூடையில சுமப்போம். அவர் பிரச்சனைக்குள்ளதான் அழுந்தி வர்றார். தொழில்ல நஷ்டம், மனைவியை விட்டு பிரிந்து 9 வருஷம் ஆயிடுச்சு, டிவோர்ஸ் ஆயிருச்சு, பல கெட்ட பழக்கங்களால உடம்பு கெட்டு போச்சு, அவரால் வண்டி ஓட்ட முடியாது, மருந்து சாப்பிட்டா தான் தூங்க முடியும், மருந்து சாப்பிட்டா தான் மோஷன் போகும், எல்லாமே டிப்ரெஷன், எல்லா விதமான கெட்ட பழக்கங்களும் ஆயிருச்சு. அந்த அன்பர் நம்ம சபைக்கு வர்றார். வரும்பொழுது அங்கிருந்து சபைக்கு வண்டியை ஓட்டிட்டு வர முடியாத உடல் கண்டிஷன்ல வர்றார். எப்படியாவது பழனி போயிருந்தா ஐயோ ஓட்ட முடியலையேங்கிற தவிப்புல அன்னைக்கு ஒன் டே அவருக்கு எல்லாம் நம்ம சொல்லக்கூடிய பயிற்சிகளை பூரா சொல்லி முடிச்சாச்சு. அப்படியே அதிசயங்களை லிஸ்ட் அவுட் எடுக்கிறார். திரும்பி போறப்ப நான் ஆக்டிவா சந்தோஷமா போனேன் முதல். ரெண்டாவது, இத்தனை வருட காலம் மருந்து இல்லாம நான் தூங்குனதே இல்லை. முதல் ஒரு தடவையா 100 வருஷத்தை தூக்கத்தை நான் தூங்குன மாதிரி அப்படி ஒரு ஆழ்ந்த தூக்கம், எந்த விதமான கெட்ட கனவுகள் இல்லாம தொந்தரவுகள் இல்லாத ஒரு அற்புதமான தூக்கம். மறுநாள் காலையில் எந்த மாத்திரையும் இல்லாம எனக்கு மோஷன் போச்சு. அது அடுத்த அதிசயம். அடுத்து 9 வருடங்களாக பிரிந்திருந்த முறைப்படி டிவோர்ஸ் ஆன என்னுடைய மனைவி என் கூட வந்து சேர்ந்தாங்க அப்படிங்கிறது வரைக்கும் அவர் சொன்னது பெரிய ப்ரூஃபா என்கிட்ட இருக்கு பாத்துங்க. இது எதுக்காக இந்த இடத்துல அடையாளப்படுத்துறோம்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாரையும் 1008 பிரச்சனை, அதுக்கான தீர்வு எங்க இருக்குன்னு தெரியாத ஒரு குழப்பம். இதை செஞ்சிடலாமா, அதை செஞ்சா சரியாயிருமா, இதை பண்ணா சரியாயிருமா, எல்லாமே தீர்வு தான். ஆனா அதை எப்படி பண்ணணும், எப்போ பண்ணணுங்கிறதுல அதை மட்டும்தான் தனித்துவமே வெளிப்படுது. அப்படி ஒரு அதிசயமான ஒரு விஷயம். இப்பவே அதோட ப்ரூஃபை காட்டுறேன் பாருங்க. அந்த அன்பர் அவ்வளோ எக்ஸைட்மெண்டா காட்டின அந்த ஆடியோவை நீங்க கேட்டீங்கன்னா, இப்படியெல்லாம் கூட செய்ய முடியுமா? ஏன்னா நம்ம ஒரு முத்திரையும் மந்திரத்தையும் நீங்க செயல்படுத்துற அந்த விதத்தை பார்க்கும்போது நீங்க யாரு என்னங்கிறது வரைக்கும் சொல்ல முடியும். உங்க வாழ்க்கை ஒரு மனித பிறவி இறைவன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு கிஃப்ட்டு, அதை சந்தோஷமா வாழ்றதா நீங்க அவருக்கு செய்யற நன்றி கடன். அதை நீங்க சரியா செய்யணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு நம்ம சபை ஒரு ஆப்ஷன் தருது. வரக்கூடிய ஜூன் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மேஜிக் பண்ணக்கூடிய முத்திரைகளுக்கென்றே சிறப்பான ஒரு பயிற்சி நம்ம பழனியில நடக்குது. அதுக்கு முன்னால அது அந்த அளவுக்கு சரியான பயிற்சி தானாங்கிற அனுபவத்தை கேளுங்க. கேட்டுட்டு நம்ம சபையை தொடர்பு கொள்ளுங்க.
நான் உங்களோட கிளாஸ சந்திக்கிற வர்றதுக்கு முன்னாடி விரக்தியின் உச்ச கட்டத்துல இருந்தேங்க ஐயா. எனக்கு சின்ன வயசுலயே அம்மா இறந்துட்டாங்க. அப்பா சமீபத்துல இறந்துட்டாரு. ஒய்ஃப் டைவர்ஸ் ஆயிடுச்சு. பையனை என்னை பார்க்க விடுறதில்ல. அப்புறம் என்னோட கம்பெனியில் வந்து நான் ஒரு ஃபாரின் கம்பெனிக்கு டைரக்டராக இருக்கேங்க ஐயா. அதில் இருக்கிற ஒரு ஃபாரின் முதலாளி வந்து என்னை ஏமாற்றிட்டு எல்லாமே என் தலையில் கட்டிட்டு அவர் தாய்லாண்டு ஓடி போயிட்டாரு. அதனால பெரிய சட்ட சிக்கல்லையும் இருக்கிறேன். பொருளாதாரத்துலையும் ரொம்ப கடன் ஆயிடுச்சுங்கய்யா இதனால. ஸோ ஒரு மனுஷனுக்கு எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் நான் தற்கொலை பண்ணிக்கக்கூடிய நிலைமையில இருந்தேங்க ஐயா. இதனால குடிபோதைக்கும் அடிமையாகி என்ன சொல்றதுன்னே தெரியலங்க ஐயா. இதுக்கப்புறம் வாழவே முடியாது அப்படின்ற நிலைமையில இருக்கும்போது தான் உங்களோட கடைசியில சரி தற்கொலை பண்ணிக்க கூடாது, நம்ம ஏதாவது முயற்சி பண்ணி நம்மளை காப்பாத்திக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்கும்போது தான் உங்களோட யூடியூப் வீடியோ பார்த்து இந்த யோகா கிளாஸ் ஜாயின் பண்ணலாம், இந்த தந்திராவை கத்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் உங்க கிளாஸை நாடி வந்தேங்க ஐயா. அந்த நிலைமையில விரக்தியின் உச்ச கட்டத்துல இருக்கிற நேரத்துல தான் நான் வந்தேங்க ஐயா. ஐயா அன்னைக்கு பழனியில கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு நீங்க ஒரு நாள்ல வித்தியாசம் தெரியும் நீங்க. எனக்கு அன்னைக்கு சாயந்தரமே வித்தியாசம் தெரிஞ்சது. ஆக்சுவலா நான் வெளிநாட்டுலலாம் ஒரு 20 கண்ட்ரிக்கு மேல ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆப்பிரிக்காலாம் 15 தொடர்ந்து ஒரு 20 மணி நேரம் கூட கார் ஓட்டியிருக்கேன். ஆனால் அன்னைக்கு நான் வந்து ஈரோட்ல இருந்து கார் ஓட்டிக்கிட்டு தான் வந்தேன். வரும்போது என்னால் சுத்தமாக முடியல. ஏன்னா எனக்கு உடல்ல அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. எனக்கு வந்து பைல்ஸ் இருக்கு, ஃபிஸ்டுலா இருக்கு, சுகரு, பிபி இந்த டென்ஷன்னால அதெல்லாமே அதிகபட்ச இதில் இருக்குது. கை கால்லாம் எரியும், நடுங்கும், டயர்டாக இருக்கும். என்னால் வண்டி ஓட்டிகிட்டே வர முடியல நம்ம கிளாஸுக்கு வரும்போது. ஆனால் என்ன அதிசயம்னா, போகும்போது எனக்கு போகும்போது கூட நைட்டு 6:30 மணி 7 ஆயிடுச்சு. நான் கிளம்பி போக முடியாதுன்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் எப்படியோ கார் அவ்வளோ ஈஸியாக ஓட்டிகிட்டு போனேன். அப்பயே எனக்கு ஒரு ஆச்சரியம். இதுக்கப்புறம் எனக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை இருந்துச்சு. தண்ணீர் ரொம்ப தாகம் எடுக்கும். மலச்சிக்கல்னா அது 4-5 நாள் ஆனாலும் வராது. இனிமா கொடுத்து தான் எடுக்கிற மாதிரி ஒரு லெவலில் இருந்தேங்க ஐயா. அப்புறம் வந்து எனக்கு தூக்கமே வராது. இதெல்லாம் ஒரு கடந்த ஒரு 4-5 வருஷமா நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தது. எனக்கு சுத்தமாக தூக்கமே வராது. புரண்டு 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 படுத்துக்கிட்டே இருப்பேன். அப்படியே ஏதாவது ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கண்ணை அசந்து தூங்கினாலும் அதில் ஏதாவது ஒரு கெட்ட கெட்ட கனவு வரும்.
அது மாதிரி வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில இருந்தேன். ஆனால் அன்னைக்கு பழனி கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு நான் நைட்டு கார் ஓட்டிட்டு வீட்டுக்கு 10:30 மணிக்கு வந்தேன். வந்துட்டு வீட்டில் சாப்பிட்டு படுத்தேன். அத்தனை ஏதோ ஒரு 100 ஜென்ம தூக்கங்கள், 100 நாள் 1000 நாள் தூக்கத்தை ஒன்றா சேர்ந்து தூங்குன மாதிரி அப்படி தூங்குனங்கய்யா. என்னை மெய் மறந்து தூங்குனேன். அதுவே எனக்கு அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. அதில் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, காலையில் 5 மணிக்கு எனக்கு தூக்கம் தெளிஞ்சுது. தூக்கம் தெளிஞ்சதையும் மோஷன் வந்து அதுவாக வந்துச்சு. என்னால் இது சாதாரணமான ஒரு விஷயந்தான். பட் ஆனால் 2-3 வருஷமாக மோஷனே வராமல் இனிமா கொடுத்து கஷ்டப்படுற இவங்களுக்கு அன்னைக்கு நைட்டு, அன்னைக்கு காலையிலேயே எனக்கு வந்து அவ்வளோ பெரிய ரிசல்ட் தெரிஞ்சுதுங்க ஐயா. இதை வந்து பொதுத்தொலைன்றதுனால இந்த மாதிரி விஷயங்கள்ல எனக்கு வந்து சொல்றதுக்கு யோசிச்சுக்கிட்டு தான் நான் குரூப்ல போடாமல் இருந்தேன் ஐயா. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா என்னோட உடலும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் கிட்டத்தட்ட ஒரு 90% சரியாயிடுச்சுங்க ஐயா. எனக்கு கால் எரிச்சல் நின்றுச்சு, அடிக்கடி சிறுநீர் போகும் அதுவும் நின்றுச்சு, எப்போ பார்த்தாலும் தாகம் அடங்காமல் இருக்கும் அதுவும் நின்றுச்சு. காலையில் ஒரு சராசரி மனுஷனுக்கு உடம்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் இதுக்கப்புறம் ஒரு மாதம் ஆயிடுச்சு, நானும் சுகர் எதுவுமே டெஸ்ட் பண்ணவே இல்லை. எனக்கு டெஸ்ட் பண்ணணுன்னு கூட தோணலை. ஏன்னா நான் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேங்க ஐயா. இது என் உடல் சம்பந்தப்பட்ட அதிசயமான நிகழ்வுகள். அப்புறம் இன்னொரு மிகப்பெரிய இரண்டாவது அதிசயமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சு வாழவே முடியாதுன்னு இருக்கிற நான் என் மனைவி கூட ஒன்று சேர்ந்துட்டேங்க ஐயா. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவளே பேசினா நானும் பேசினேன். இப்போ நானும் என் மனைவி என் பையன் எல்லாமே ஒரே வீட்டில் வாழ்கிறேங்க ஐயா. இது என்ன என்னால் வார்த்தையால் விவரிக்க முடியாத அளவுக்கு இது ஒரு அதிசயங்க ஐயா. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க ஐயா. அந்த மாதிரி இது ஒரு இந்த நான் பாட்டுக்கு அந்த யோகாவை பண்ணிகிட்டே போயிருந்தேன். இது எல்லாமே அப்படியே ஒரு மேஜிக் மாதிரி நடந்துச்சு. டக்குன்னு அவளே ஃபோன் பண்ணா, பையனை வந்து லீவ் விட்டாங்க மே மாதம், அப்பா கூட போறியான்னு அவனே பையன் ஃபோன் பண்ணான். அவனை நான் சென்னை கூப்பிட்டு போயிட்டு ஒரு 20 days வச்சுருந்துட்டு அப்புறம் திரும்ப வந்துட்டு ட்ராப் பண்ணுற நேரத்தில் நைட்டு லேட் ஆயிடுச்சு. அப்போ ஒய்ஃபே சொன்னாங்க, நீங்கள் இருந்துட்டு காலையில் போங்க அப்படின்னு சொல்லி, எப்படி அப்படி ஆச்சுன்னே தெரில. எனக்கும் அவன் மேலே இருக்கிற வெறுப்பெல்லாம் போயிடுச்சு, அவளுக்கும் என் மேலே இருக்கிற வெறுப்பெல்லாம் போயிடுச்சு. இந்த அதிசயத்தை வந்து வார்த்தையால் விவரிக்க முடியாது. அது அனுபவப்படுறவங்களுக்கு தான் தெரியும். ஒரு டைவர்ஸ் ஆகி 8 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு மேலேயே நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம். பிரிஞ்சிருந்து பையனை மட்டும் எப்பப்பயாவது நான் பார்த்துட்டு வருவேன். நாங்கள் ஒன்று சேருவோன்னு வாழ்க்கையில் அந்த கடவுளால் கூட நினச்சி பார்த்துருக்க முடியுமான்னு தெரில. நானும் நினச்சி பார்த்ததே இல்லை. இப்போ நாங்கள் ஒன்றா சேர்ந்து இப்போ ஒரு மாதமாக ஒற்றுமையாக வாழ்கிறோங்கய்யா. இது எவ்வளோ பெரிய அதிசயம். எனக்கு இது வந்து ஒரு பொதுத்தளத்தில் சொல்ல விருப்பம் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இந்த என் பேர் சொல்லாமல் இந்த மாதிரி இது நடந்துச்சுன்னு நிறைய பேருக்கு சொன்னா, அது மத்தவங்களுக்கு ஒரு ஊன்றுகோலா இருக்குங்க ஐயா.
வாழ்க்கைய இதுவரைக்கும் நீங்க பார்க்காத சந்தோஷமான கோணத்துல வாழத் தொடங்குங்க. குருவே சரணம்.